அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ரமலான் மாதத்திலே எப்படி இருக்க வேண்டும், ரமலானும் அதனுடைய பேணுதலும் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய உரையை நிகழ்த்த இருக்கின்றோம். அன்பர்களே, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் குர்ஆனில் மஜீத். நம்மை முஸ்லிமாக முஃமினாக பிறக்க செய்திருக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்திலே நம்மை பிறக்க செய்திருக்கின்றான். இன்னும் அருள் நிறைந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா நசீபாக்கி இருக்கின்றானே, அந்த வல்ல ரஹ்மானுக்கே சர்வ புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலான் மாதம் என்று சொன்னாலே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமு சியாமு கமா குத்திப அலைக்குமு சியாமு லஅல்லகும் தத்தகூன் என்பதாக அல்லாஹு தனது அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் நமக்கு முன் உண்டான நபிமார்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா நோன்பை உங்களுக்கு முன் உண்டானவர்களின் மீது நோன்பை எவ்வாறு கடமையாக்கி இருந்தோமோ அவ்வாறே நோன்பை நாமும் உங்களின் மீது கடமையாக்கி இருக்கின்றோம் என்பதாக அந்த திருவசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்போ நமக்கு முன் உண்டான இதிலிருந்து நம்ம என்ன விளங்குகின்றோம்? அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்வது என்னவென்று சொன்னால், நமக்கு முன் உண்டான நபிமார்களுக்கும் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருந்தான், நமக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். இதுல என்ன ஒரு வித்தியாசம் என்று சொன்னால், ஷஹருடைய நேரம், இஃப்தாருடைய நேரம், இதுதான் மாறுபடும் நமக்கும் மற்ற நபிமார்களுக்கும் மத்தியிலே. இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நமக்கும் மற்ற நபிமார்களுக்கும் மத்தியிலே உண்டான ஒரு வேறுபாடு என்னவென்று சொன்னால், நாம் எந்த உணவை வேண்டுமானாலும் அல்லாஹுவால் ஹலாலாக்கப்பட்ட எந்த உணவை வேண்டுமானாலும் நாம் உண்டு கொள்ளலாம். ஆனால் பிற நபிமார்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு சில உணவுகளை உண்ணக்கூடாது, பேசக்கூடாது என்பதெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா விதியாக்கி இருந்தான். ஆனால் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்தாகிய நமக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா சஹருடைய பரக்கத்தான ஒரு நேரத்தையும் இஃப்தாருடைய ஒரு பரக்கத்தான ஒரு நேரத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு அருளிருக்கின்றான். இந்த மாபெரும் ரமலான் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இதிலே நாம் எந்த அளவிற்கு பேணுதலாக இருக்க வேண்டும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், சிலர் ரமலான் வருவதிலே கொண்டாட்டம் அடிப்பதற்கு சிலர்கள் ஆசைப்படுவார்கள், சிலர்கள் ஊர் சுற்றுவதற்கு இரவெல்லாம் கண் விழிப்பதற்கு ஆசைப்படுவார்கள். ரமலான் என்பது கொண்டாட்டம் அல்ல சகோதரர்களே. ரமலான் என்பது முழுக்க முழுக்க தக்குவா தான் அது. அந்த தக்குவாவை நாம் பேணுதலாக பேண வேண்டும். தக்குவாவிற்கு பயிற்சி அது. எப்படி அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா நமக்கு சஹருடைய நேரம் அந்த 4, 4:30, 5 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடுறோம். அதிலிருந்து ஏறத்தாழ ஒரு 13, 14 மணி நேரம் அல்லாஹுவிற்காக வேண்டி நாம் நோன்பு இருக்கின்றோம். இது ஒரு வகையான தக்குவா. அதற்கு பிறகு இந்த தக்குவாவை கூடுதலாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ரமலானிலே பேணுதல், ரமலானுடைய பேணுதல் என்று சொன்னாலே நாம் நம்மளுடைய நாவடக்கம் இருக்க வேண்டும், நம்மளுடைய கையடக்கம் இருக்க வேண்டும், நம்மளிலே எல்லா வகையான அடக்கங்களும் ஐம்புலன்களையும் அடக்கக்கூடிய ஒரு நிலை. முதலாவதாக நப்சை அடக்க வேண்டும். இதுதான் ரமலானின் பேணுதல். இந்த பேணுதலிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சிலர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், ரமலான் மாதத்திலே சகருடைய நேரத்திலே நோன்பு வைப்பார்கள், இஃப்தாருடைய நேரத்திலே நோன்பு திறப்பார்கள். இடைப்பட்ட காலத்திலே திக்ர் இருக்காது, ஃபிக்ர் இருக்காது, குர்ஆன் இருக்காது, தொழுகை இருக்காது, எதுவுமே இல்லாத ஒரு நிலையிலே நோன்பு வைப்பார்கள். இந்த நோன்பை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா விரும்பவே இல்லை சகோதரர்களே. இந்த நோன்பை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, இந்த நோன்பை பற்றி சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள். இப்படி நோன்பு வைப்பது எப்படி? சஹருடைய நேரத்துல நோன்பு வச்சிருவாங்க, இஃப்தாருடைய நேரத்துல நோன்பு திறந்துருவாங்க. ஆனால் இடைப்பட்ட காலத்திலே குர்ஆன் திலாவத், குர்ஆன் ஓதுவது இருக்காது, திக்ர் இருக்காது, எந்த விதமான நல்ல அமல்களும் தொழுகை இருக்காது, எதுவுமே இருக்காது. இவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி திருவுளமாகின்றார்கள் என்று சொன்னால், வெறுமனேயே அவன் தாகித்திருந்ததற்கும் பட்டினி கிடந்ததற்கும் சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியிருக்கின்றார்கள். சகோதரர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், நம் சமூகத்திலே எப்படி இருக்கின்றோம் என்று சொன்னால், நோன்பு வைக்குகின்றோம், நோன்பு திறக்குகின்றோம். இடைப்பட்ட நேரத்திலே குறைந்தபட்சம் குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் ஒரு குர்ஆனாவது முடிக்க வேண்டும் சகோதரர்களே. ஓத தெரிந்தவர்கள் 2 குர்ஆன் அல்லது 3 குர்ஆனாவது ஹத்தமிழ் செய்ய வேண்டும் சகோதரர்களே. குறைந்தபட்சம் அல்லாஹ் அல்லா திக்ர் 3000 அல்லாஹ் அல்லா திக்ர் செய்ய வேண்டும் சகோதரர்களே. குறைந்தபட்சம் 1000 லா இலாஹ இல்லல்லாஹுவை ஓதக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்து ஓதக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னும் சிலர் இருக்கின்றார்கள் நம்மளிலே, சகருடைய நேரத்திலே சகரை வைத்துவிட்டு படுப்பவர்கள் தான், இஃப்தாருடைய நேரத்திலே எழுந்து இஃப்தார் செய்வார்கள். இவர்களும் நோன்பை வீணாக்கியவர்களுக்கு சமமானவர்கள் தான் சகோதரர்களே. இன்னும் சிலர் இருக்கின்றார்கள் சகோதரர்களே, இரவு முழுக்க கண் விழித்து எந்த விதமான அமலுமே இருக்காது. வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, பூரா வரவனை கூப்பிட்டு வேணுண்டே உங்களுக்கு. இந்த செயல் இரவு முழித்திருந்தோம் என்று சொன்னால், இரவு விழித்திருந்தோம் என்று சொன்னால், ரமலானுடைய இரவு மற்ற இரவுகள் விழித்திருப்பதே பாவமான செயல். அதிலும் ரமலானுடைய இரவிலே விழித்திருந்தோம் என்று சொன்னால் அதிலே அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தையும் அடையக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும் சகோதரர்களே. நாம் குறைந்தபட்சம் ரமலானுடைய மாதத்திலே ஒரு குரான் அல்லது இரு குரானை திலாவத்து செய்யக்கூடியவர்களாக, திக்கரை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய படைப்பினங்களை பற்றி உணரக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் சகோதரர்களே. ஏன் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இந்த ரமலானை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான் என்று சொன்னால் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. பசித்திருப்பதல்ல, பசித்திருப்பதும் ஒரு செயல். அந்த செயல் எப்படி இருக்க வேண்டும், அதிலே நோன்பாளியாக நான் இருக்கின்றேன், அல்லாஹ் என்னை பசித்திருக்க வைத்திருக்கின்றான். ஏன் நம்மளிடையே என்ன இல்லை இன்றைக்கு? தண்ணீர் இல்லையா, உணவு இல்லையா? எல்லாமே இருக்குகின்றது, கண்ணெதிராக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மளுடைய நஃப்ஸ் என்ன சொல்லுது? அல்லாஹ்விற்காக வேண்டி நான் தாகிச்சிருக்கின்றேன், நோன்பு வைத்திருக்கின்றேன் என்பதாக கல்வி சொல்லுது. சொல்லுதுல, நப்சு சொல்லுதுல. இப்ப அதே நப்சு ஏனைய மாசங்களை நம்ம சாப்பிடுறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த தக்குவா ஒரு ஒரு செயலிலும் பாவமான செயல் நடைபெறும் பொழுது அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், பாவமான செயல் நடைபெறும் பொழுது அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் என்ன வேண்டும்? அதனுடைய தக்வாவினுடைய பயிற்சி தான் நோன்பு சகோதரர்களே. இன்னும் நோன்பு திறக்கக்கூடிய அந்த இஃப்தாருடைய நேரம் இருக்கின்றது. அந்த நேரம் ஒரு கண்ணியமான, ஒரு பொன்னான, ஒரு மகத்துவமான ஒரு நேரம் சகோதரர்களே. அந்த நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நோன்பு திறப்பதற்கு சற்றேறத்தாழ ஒரு 20 நிமிடங்களுக்கு முன்பதாக, 20 நிமிடங்களுக்கு முன்பதாக நாம் எல்லாத்தையும் எடுத்து வைத்துவிட்டு அதனுடைய பரக்கத்திலே நாம் அமர வேண்டும் சகோதரர்களே. அதனுடைய பரக்கத்திலே நாம் அமர வேண்டும் சகோதரர்களே. அதனுடைய பரக்கத்திலே நாம் அமர்ந்தோம் என்று சொன்னால், அதனுடைய பரக்கத்திலே நாம் அமர்ந்தோம் என்று சொன்னால், அது ஏனென்று சொன்னால் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம் இருக்குகின்றது, இஃப்தாருடைய நேரம் இருக்குகின்றது. அந்த நேரம் ஒரு கண்ணியமான, ஒரு பொன்னான, ஒரு மகத்துவமான ஒரு நேரம் சகோதரர்களே. அந்த நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துவா மக்பூல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு அருளிருக்கின்றார்கள் சகோதரர்களே. ஆக சஹருடைய நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துவாவும் மக்பூல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருளிருக்கின்றார்கள் சகோதரர்களே.
குறைந்தபட்சம் ரமலானுடைய காலகட்டத்திலே நாம் ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரத்திற்கு முன்பதாக எழுந்து 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ 8 ரக்காத்தோ தஹஜ்ஜுத்தை வளமையாக தொழுது அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டு ரமலான் முழுக்கவும் தக்வாவுடையவர்களாக, ரமலானை பேணுதலுடன் அடையக்கூடியவர்களாக நாம் அனைவர்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹில் தஹவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் வரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.